சுண்ணாம்பு கோட்டைக்குள் தண்ணீர் தடாகம். தண்ணீர் தடாகத்துக்குள் மஞ்சள் தைலம். அது என்ன? அது கோழி முட்டை. ஆயிரம் அறைக்கு ஆயிரம் காவலர்கள். அறைக்குள் சென்றால் இனிப்பு. அது என்ன? தேனீகளும் தேன்கூடும். இங்கும் அங்கும் நகர்வான். ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடம் செல்வான். ஆனால் நடக்க மாட்டான். அது என்ன? ஊஞ்சல். இரவில் விழிப்பான், பகலில் தூங்குவான். வீட்டுக்குள் இருப்பான். அது என்ன? மின் விளக்கு. உன்னை போல் இருப்பான், நீ சிரித்தால் அவனும் சிரிப்பான். அது என்ன? நிலைக்கண்ணாடி.